வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய மலர் தீர்வின் பெயர் பார்த்தீங்கன்னா வால்நட். ஏன் வால்நட் பயன்படுத்த பணம் வரும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களில் இருந்து வெளியே வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாகி அதன் மூலம் பணம் சம்பாதிக்க வால்நட் என்ற மலர் தீர்வுகள் பயன்படும். நல்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற பணம் எல்லாம் தம் அடிப்பாங்க, சம்பாதிக்கிற பணம் எல்லாம் தண்ணி அடித்து தீர்த்துருவாங்க, சம்பாதிக்கிறது எல்லாம் ஊதாரித்தனமாக ஊதாரித்தனமாக செலவு பண்ணு வைல்ட் ரோஸ். இது வந்து தேவையற்ற பழக்க வழக்கங்களினால் வியாபாரம் பண்ண முடியாமல், வேலைக்கு போக முடியாமல், தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு செலவு செய்து கொண்டு இருப்பதனால் பண வரவு இல்லாமல் போவதற்கு வால்நட் எடுக்க எடுக்க நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி தேவையற்ற பழக்க வழக்கங்களை செயினை வந்து கட் பண்ணுற மாதிரி அந்த பழக்க வழக்கங்களை கட் பண்ணிவிட்டு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளை ஏற்படுத்தி நல்ல வியாபாரம் ஏற்படுத்தி எல்லாமே பண்ணுறதுக்கு இந்த வால்நட் பயன்படும். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வால்நட் சாப்பிட்டா பழக்கம் வரும், பணம் வருமானம் வராது. நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொடுக்க வால்நட் பயன்படும். அதாவது ஒரு செயின் ரியாக்ஷன் வரிசையாக வர்றதை கட் பண்ணிட்டு புது வகையான ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கி கொடுக்க வால்நட் பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதவியில் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.